Welcome to மனதோடு மனோ. இன்னைக்கு மனதோடு மனோ நிகழ்ச்சிக்கு வரப்போகிற செலிப்ரிட்டி ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். பார்க்குறதுக்கு சாது மாதிரி இருந்தாலும் மியூசிக்குன்னு வந்தால் பட்டையை கிளப்பிடுவார். அவர்தான் none other than Sirpy. மனதோடு மனோவுக்கு welcome, welcome, welcome. Sirpy sir, சூப்பர் ஹிட்ஸ் கொடுத்துருக்கீங்க.
சொல்லுங்கள் மனோ.
இளையராஜா சாருக்கு அப்புறம் அதிகமாக ஹிட்ஸ் பாடினது உங்ககிட்ட தான். நான் நம்ம காம்பினேஷன் தெலுங்கு நிறைய பண்ணியிருக்கோம்.
நம்ம காம்பினேஷன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு இசையில் ஆர்வம் எப்படி வந்தது? அதுக்கு இன்ஸ்பிரேஷன் யார்?
அப்போ நான் ஆக்சுவலாக நான் வந்து பாடுறதுக்காக தான் சென்னைக்கு வந்தேன். ஒரு ஆமாம், சிங்கராக இருக்கிறதுக்காக தான் சென்னைக்கு வந்தேன்.
சிங்கர் ஆகிறது. ஆ, Very good.
வந்து ஜி கே வெங்கடேஷ் சார் தான் வந்து எனக்கு பழக்கமானார், ஃபஸ்ட்டு அறிமுகமானார்.
அங்கே வெரி குட்.
ஆமாம், அறிமுகமானது அவர்கிட்ட என்னுடைய டியூன்ஸ் எல்லாம் பாடி காட்டினேன். அவர் தான் ஃபஸ்ட்டு நீ முதல்ல ஹார்மோனியம் கற்றுக்க
ஓ, அது வரைக்கும் ஹார்மோனியம் தெரியாது உங்களுக்கு.
அப்படின்னு. ஹார்மோனியம் தெரியாது, சும்மா ஒரு கேள்வி ஞானத்திலேயே பாடிட்டு இருந்தேன்.
வெரி குட். Ah,
ஹார்மோனியம் கற்றுக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லா வசதியாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹார்மோனியம் கற்றுக்கிறதுக்கு ஒரு குருவை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு, சக்திவேல்னு ஒரு குரு. அந்த Sakthivel யாருன்னா ராஜா சார் குரூப்லேயே வந்து டைமிங்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு இருந்தவர் அவர்.
very good, very good. ஓ ஹோ ஹோ ஹோ.
அவர்கிட்ட அறிமுகப்படுத்திச்சார். அவர்கிட்ட போனேன். அப்புறம் அப்படியே போக போக அப்படியே வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக் மியூசிக்கில் போய் படிக்க ஆரம்பித்தேன். ஒரு சில சின்ன சின்ன படங்கள்லாம் வாய்ப்புகள் வந்தது ஜிகேவி சார் மூலிமா. சின்ன படங்கள் அது இளவரசங்கிற பேரில் பண்ணப்போ நீங்கள் கூட வந்து பாடியிருப்பீங்க.
ம் ம் என்ன சாங் இது சொல்லுங்கள் சார்.
சௌவந்தி பூ போல செவத்தவளே, சங்கரும்ப போல இனிப்பவளே. முதல் சாங் நீங்கள் என்னுடைய மியூசிக்கில் பாடின பாட்டு.
சூப்பர் சாங் தான்.
இந்த மாதிரி பா படம் பண்ணுவோம், ஒரு அஞ்சு படம் பண்ணுவோம், அஞ்சு பாட்டு ரெக்கார்ட் பண்ணுவாங்க, படம் பாதியில் நின்று போயிடும், ரிலீஸ் ஆகாது.
ஆமாம். ம் அடக்கடவுளே.
அது ஒரு சோகமான பீரியடுன்னு சொல்லலாம்.
அது போல் எத்தனை படம் பண்ணீங்க?
ஒரு அஞ்சு படம் இருக்கும்.
ஓ காட்.
இப்போ நான் இந்த படம் வந்து புல்லாநாளும் பஞ்சாதின்னு ஒரு படம், அது ரிலீஸே ஆகலை.
ஆ,
அப்புறம் எம்பொண்டாட்டின்னு ஒரு படம், அந்த படமும் ரிலீஸ் ஆகலை. இந்த மாதிரி ஒரு அஞ்சு படங்கள் பாட்டு நல்ல சாங்கெல்லாம் பண்ணுவோம். இது என்ன இந்த சாங்கெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் வாட்சி ஆர்கெஸ்ட்ரா ராஜா சார் ஆர்கெஸ்ட்ரா தான் வாசிப்பாங்க. ராஜா சார் வந்து அப்போ வந்து பௌர்ணமிக்கு வந்து அவங்க வந்து திருவண்ணாமலை போயிடுவாங்க.
ஆமாம்.
அந்த நேரத்தில் தான் அந்த ஆர்கெஸ்ட்ரா ஃப்ரீயாக இருக்கும்.
அவங்க அப்படியே உங்கள் சாங்கு யூஸ் பண்ண
அவங்கள அப்படியே அப்படியே அப்போ பிரசாத் டீலக்ஸில் தான் ரெக்கார்டிங் நடக்கும்.
அது ஒரு அமைஞ்சது உங்களுக்கு.
என்னென்னா ஜிகே ஆமாம் ஜிகே வெங்கடேஷ் சார் தான் வந்து கூட வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா உட்காந்து பேலன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆர்கெஸ்ட்ரா பேலன்ஸ் பண்ணிட்டு கோவர்த்தன் மாஸ்டர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கண்டக்ட் பண்ணிட்டு இருப்பார்.
ஆமாம்
ஒரு ஐம்பது பேர் ஆர்கெஸ்ட்ரா அப்படியே வாசிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு மறக்க நீங்கள் பாடியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு சாங் கூட பாடியிருப்பீங்க நீங்கள். காலை எழுந்து வந்த நிலவோ காதல் கவி பாடும் கோயிலோ. இது விடிவதற்குள்ள ஒரு படத்துக்காக.
எங்கே அந்த படம்?
இந்த படமெல்லாம் ரிலீஸ் ஆகாத பாடல். பட் ஆக்சுவலாக வந்து நம்ம கிரியேட் பண்ணி சாங்கில் ரெக்கார்ட் பண்ணி இது வரைக்கும் வெளிவராத பாடல்கள் இதில்.
அந்த மாதிரி படங்கள் செய்து வரும்பொழுது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஹிட் படம் வெளியே sirpy இசையமைப்பாளராக தெரிய வந்தது எந்த படம்
அதுக்கு வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டது டைரக்டர் விக்ரமன் சாருக்கு தான். அவர் தான் வந்து வந்து என்னை ஒரு சக்ஸஸ்ஃபுல் மியூசிக் டைரக்டராக வந்து ஃபோக்கஸ் பண்ணது அவர் தான்.
சார்? ஓ,
கோகுலம் நான் பேச நினைப்பதெல்லாம் நான் பேச நினைப்பதெல்லாம்ல வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பாட்டு.
அதான் அதான் ஃபஸ்ட்டு.
ஆமாம், ஒரே படத்தில் வந்து பன்னெண்டு பாட்டு. அந்த படத்துக்கு நாங்கள் கம்போசிங்கே உட்காரல. எப்படின்னா டைரக்டர் வந்து மனோபாலா சார் தான் எனக்கு விக்ரம் சார் அறிமுகப்படுத்தி வச்சார்.
சரி.
புதிய பாதையில் வந்து விக்ரம் சார் வந்து அசோசியேட் டைரக்டர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு புதிய பாதையில். அப்போ மனோபாலா சார் வந்து சிறைப்பறவை, என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் ரெண்டு படம் வந்து இளையராஜா சார் மியூசிக்கில் பண்ணிகிட்ருக்காரு.
ஓஹோ.
அப்போ நான் மனோபாலா சார் கூடவே இருப்பேன். அப்போ அவர் எடிட்டிங் ரூமுக்கு போகிற போது வந்து அங்கே வந்து சுப்பிரமணிங்கிற பேரில் வந்து Vikram assistant director associate director work பண்ணிட்டுருக்காரு. அப்போ வந்து நானும் அவர் நல்லா நண்பராகிட்டோம்.
ம் ம் ம்
நண்பரானதே வந்து நான் சில டியூன்ஸ் போட்டுனா அவர்கிட்ட பாடி காட்டுவேன்.
ம்
யார்கிட்ட? விக்ரம் சார்கிட்ட பாடி காட்டினது ரொம்ப நல்லாயிருக்கு அப்படிம்பாரு. அப்புறம் அவர் புது வசந்தம் பண்ணி மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார்.
ஆமாம் ஆமாம்.
டைரக்டர் ஆனால் நான் மறக்காமல் நான் கம்போஸ் பண்ண பாடல்கள்லாம் அவர் கேட்டு வச்சுருந்து அந்த பாடல்களுக்கு அவர் ஸ்கிரிப்ட் நான் பேச நினைப்பில்லாம்னு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டார். அந்த சாங்ஸை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டார்.
சாங்ஸுக்கு ஸ்கிரிப்ட் பண்ண படம்
இல்லை, அந்த சாங்ஸ் மைண்டில் இருந்ததுனால அவருக்கு படத்தில் வந்து அதை கரெக்டாக அடாப்ட் பண்ணிட்டார். அவர் ஸ்கிரிப்ட் பண்ணுற போது இந்த பாடல்களை போய் அடாப்ட் பண்ணிட்டார். திடீர்னு என்னை அவர் கூப்பிட்டு விட்டார். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்களா ஒரு பன்னெண்டு சாங்கு, அந்த பன்னெண்டு சாங்ஸுக்கும் ஒரு நான் சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சு போச்சு, நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், நான் பேச நினைப்பதெல்லாம்ங்கிற ஒரு படம் அப்படின்ட்டு.
சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சு வச்சு. ம்
அதில் தான் ஒரு சாங், பூஜை சாங் பண்ணேன், தாசனாக தான் பண்ணேன். ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே உன்னை பாடாத நாளில்லையே. நீங்களும் பாடிருப்பீங்க. தாசன்னா வந்து ஹாப்பி வெர்ஷன் பாடிருப்பாரு, நீங்களும் சுசீலா அம்மாவை பேத்தாஸ் வெர்ஷன் கிளைமாக்ஸ் சாங்கில் பாடிருப்பீங்க.
ஆமாம்மா, கரெக்ட்.
இந்த பாட்டு அது மறக்க முடியாத ஒரு அனுபவம் இது.
பெரிய ஹிட்டு பாட்டு இது.
ஆமாம், இந்த பாட்டுலேயும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், விஸ்வநாதன் சாருடைய பாட்டு இன்ஸ்பிரேஷன் எடுத்து மாற்றி போட்டேன். பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வானிலே, எல்லாம் ஒரே ஸ்கேலில் தான் இருக்கு.
தலையில பட் அது வேற டியூன், இது வேற டியூன். ஜஸ்ட் உங்களை ஹாண்ட் பண்ணத அந்த ராகம், அந்த அந்த ததகாரம்.
ஆனால் அந்த நடப்பயிர்வில் எது பண்ணாலும் நமக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். என்ன மேட்ரு அப்படின்னா, இது ஆக்சுவலாக விஸ்வநாதன் சாருடைய டியூன் தான்.
ம்
பிடிங்க பிக் டூ லைன்ஸ் மட்டும்.
ஆ
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, இந்த ஓப்பனிங் இதை வச்சுட்டு பூங்குயில் ராகமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் ரெண்டு
ஆமாம் ஆமாம்,
அது சம்டைம்ஸ் வந்து லிரிக் சேஞ்ச் ஆகிற போது நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
கரெக்ட். அதுபோல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வெளியே தெரிய வந்த படம்
இதுதான் வந்து இந்த ப நம்ம இந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட். அதாவது வந்து ஒரு டூரிங் டாக்ஸில் போட்டால் கூட ஒரு ஐயாயிரம் ரூபா கலெக்ஷன் ஆகும்.
கலெக்ஷன் வந்துடும்.
ஆமாம், கலெக்ஷன் ஆகும். அந்த மாதிரி அது ரொம்ப பெரிய ஹிட்டான படம் இந்த பாட்டு.
அதுக்கு அடுத்தது வேறு டைரக்டர்.
அதுக்கு அடுத்த படம் கோகுலம் பண்ணோம்.
ம் சொல்லு சார்.
கம்போசிங் உட்கார்ற போது வந்து டைரக்டர் விக்ரம் சார் சொன்னார். அவர் சொன்ன இன்ஸ்பிரேஷன் வந்து வேறு ஒரு பழைய சாங் சொன்னார். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இந்த மாதிரி ஒரு டூயட் சாங் வேணும்னு கேட்டார்.
ம் ம்
நான் என்ன பண்ணேன், இந்த சாங் என்னுடைய இன்ஸ்பிரேஷனில் ஒரு சாங் நான் அவர்கிட்ட பாடி கேட்டேன்.
ம் இது இது இன்ஸ்பயர் பண்ணது பாட்டு.
அந்த மாதிரி ரிதம் வச்சு. ஆமாம், இந்த பாட்டு தான் இன்ஸ்பிரேஷனுக்கு நான் எடுத்தேன்.
இதை வச்சு அவர் கம்போஸ் பண்ணி வச்சுருந்தீங்க.
ஆனால் அவர்கிட்ட சொல்லலை நான் இந்த தான் இன்ஸ்பயர் பண்ணி பண்ணேன் அப்படின்ட்டு.
சரி. ஆ
அப்போ வந்து நான் பாடி காட்டினேன். அது நீங்கள் தான் பண்ணீங்க, நீங்களும் சொன்னதாகவும் பண்ணீங்க.
ஆ கரெக்ட்.
புது ரோஜா பூத்திருக்கு
ரோஜா பூத்திருக்கு இளமாலையிலே,
இப்போ இந்த பாட்டினுடைய சரணத்தை பாடிட்டு அப்படி நீங்கள் சீர் கொண்டு வச்ச பல்லவி பண்ணீங்கன்னா மேட்ச் ஆயிரும்.
எப்படி எப்படி சரணம்?
பூவை பார்க்க வந்த தென்றல் உன்னை பார்த்ததே.
தமிழில் தெலுங்கில் எந்த படத்துக்கு நீங்கள் செஞ்சாலும் ஒரு பாட்டு வந்து ஒரு ராகம் எடுத்து அது பேஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் கம்போஸ் பண்ணுவீங்களா? அது சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன வருதோ?
இல்லை, நான் எப்படின்னா மேக்ஸிமம் நான் பண்ண கம்போஸ் வந்து லிரிக் ரைட்டர்கிட்ட லிரிக் எழுதி வாங்கிட்டு லிரிக்ஸை வச்சு கம்போஸ் பண்ணுவேன்.
ஓஹோ,
அந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கேன். நான் பேசின இல்லாமல்லாம் வந்து அப்படி தான். ஸோ ஃப்ரீயாக இருக்க டயத்தில் டியூன் போட்டு வச்சுருவோம். டியூன் போட்டு வச்சிட்டோம்னா அங்கே அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் யாராவது வந்து லிரிக்ஸ் எழுதுவாங்க.
பாட்டுக்கு மெட்டு. ம்
இப்போ கோகுலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை அன்னைக்கு வந்து நாங்கள் டைரக்டர் வந்து நாளைக்கு பூஜை ஒரு சாங் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எல்லோரும் வந்து வாங்க திருப்பதி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான், விக்ரம் சார், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து திருப்பதிக்கு போன கார்லேயே போகிற போது அந்த கலைக்குமார்லாம் வந்து விக்ரம் சாருடைய அசிஸ்டண்ட்டு தான்.
சரி.
கலைக்குமார், ஷாஜகான், ராஜகுமாரன் இவங்கெல்லாம் இப்போ சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர் ஆகிட்டாங்க.
ஆமாங்க.
அப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். அந்த காலகட்டத்தில் எல்லோரும் ஒன்றா தான் போவோம். போகும்போது ஏதாவது போய் போவோம். பண்ணிட்டு போகும்போது என்ன பண்ணார், நாளைக்கு பூஜை சாங் இருக்கே கோகுலம் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணார் அவர், இந்த பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணார், சும்மா ஒரு செவ்வன் செவ்வந்தி பூ விடுத்தேன் அதில் உன்முகம் பார்த்திருந்தேன் அப்படின்னு ஒரு கவிதை எழுதிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படி எழுதிட்டே வந்தாங்க. ஏன்னா அதில் வந்து பா ஜெயராம் வந்து கவிதை எழுதுவா அப்படி, ஜெயராம் கேரக்டர் கோகுலத்தில்.
ஓ,
அதனால் சில கவிதைகள் வந்து ஜெயராம் வந்து கவிதை எழுதி வைக்கிற மாதிரி ஒரு ரெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து அதில் வந்து இந்த கவிதை நடந்து நான் பார்த்தேன். பார்த்துட்டு பேக் சீட்டில் உட்காந்து நானும் டைரக்டரும் பார்த்துட்டு போது, சார் இது இப்போ நல்லா இருக்குது சார், இந்த இது இதுக்கு ஏதாவது டியூன் போட்டேன். அங்கேயே டியூன் போட்டேன் நான். அதை பார்த்ததே பா செவ்வந்தி பூவெடுத்து அதில் உன்முகம் பார்த்திருந்தேன் அப்படின்னு சும்மா பாடினேன்.
ம் ம்
நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி போட்டு, நேற்று நம்ம நாளைக்கு பூ பூஜை சாங்க்கு இப்போ செலக்ட் பண்ண டியூனை விட இது நல்லா இருக்கே, இதை நாளைக்கு வந்து நம்ம பூஜை சாங்காக பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ ஃபிக்ஸ் ஆன சாங் தான் அது.
அப்பப்போ டிசைட் பண்ண பாட்டு.
அந்த மாதிரி அப்போ நான் ஹார்மோனியம் எடுத்துகிட்டு போகல, எதுவுமே எடுத்துகிட்டு போகல.
ஆமாம்,
சும்மா காரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற போது அது பண்ணிக்கலாம் தற்செயலாக வர்றது.
அது தற்செயலாக வந்தது.
சில நேரங்களில் அந்த மாதிரி வந்துடும். சில நேரங்களில் வாண்டடாக வந்து ஹார்மோனியத்தை வச்சுட்டு ஒரு வாரம் கம்போஸ் பண்ணுவேன், அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியாது.
ஆமாம்மா, அந்த மாதிரி.
சம்டைம்ஸ் வந்து இப்படி போகிற போக்கில் வந்து சில டா சாங் வந்து நம்ம ஃபைனல் பண்ணிடுவோம். அந்த சாங் ஒரு நல்ல சுசீலாம்மா பாடினது. ஏன்னா நான் சுசீலாம்மாவுடைய பெரிய ஃபேனு.
ம் ம்.
நான் ஸ்கூலில் படிக்கிற போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியலட்சுமியில் அவங்க பாடின மாலை பொழுதின் மயக்கத்திலே சாங்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பாட்டு.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.